இதுதான் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனோட ஜங்ஷனு. சூப்பராக இருக்குங்க. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ரொம்ப லாங்காக இருக்குதுன்னா அந்த பேட்டரி வெஹிக்கிள் வச்சு கூட்டின்னு போய் விட்றாங்க பேசஞ்சரை. எக்மோர்லேயும் பார்த்தேன் நான் இதை.
Hi bro, bro hi. இதான் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனு. நாங்க ஆட்டோ சங்க தலைவர் நான் தான், பார்த்துக்கோங்க.
உங்கள் பேர் என்ன?
என்னன்னா?
உங்கள் பேர்?
பேர் மணி.
மணி.
ஒன்னா நம்பர் கிரைம்.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஒன்னா நம்பர் கிரைம் அவனை நம்பாதீங்க.
பெரிய தொட்டி, பெரிய தொட்டி. பிள்ளைகளை பார்த்தா ஹாய்ம்பா.
பாய் நான் ஹாய்.
அவன் தான் பால் டப்பா, அவனை எடுக்க கொஞ்சம் ஒரு வீடியோ எடுக்க. பால் டப்பா.
ஜங்ஷனில் வந்து கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் வந்து காமராஜரோட சிலை இருக்குது. ஜங்ஷன் சூப்பராக இருக்குதுப்பா திருநெல்வேலியில். இதுதான் ரயில்வே ஸ்டேஷனோட ஜங்ஷனு. சூப்பராக இருக்குப்பா இது. இந்த சிலையை யார் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பா, கலைஞர் ஓப்பன் பண்ணியிருக்காருப்பா. கலைஞர் வந்து 2000த்தில் ஓப்பன் பண்ணியிருக்காரு. காமராஜர் சிலையை. முன்னாடி ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கு போல. நம் நம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பேர் ஒன்று போட்டிருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸானான்னு தெரில. நம் நெல்லை நம் பெருமைன்னு போட்டிருக்கு அதில். டீ குடிச்சிடலாமா? அந்த அப்பலாம் அது ஒரு இதில் டீ கடை குடிச்சிடலாமா? இதான் ஆமாம் எங்க சூப்பராக இருக்குதுப்பா ஜங்ஷனு. எல்லாம் பழைய பில்டிங்கு, இன்னும் நிறைய ஆல்ட்ரு பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. இங்கே ஒரு அல்வா கடை இருக்குது. திருநெல்வேலி அல்வா கடைன்னு போட்டிருக்கு. ஆனால் இருட்டு கடை எங்கே இருக்குன்னு தெரில. இருட்டு கடை அல்வா. இந்த தெரு பேர் வந்து டிஎம் ரோடு, தாமு சாலை.
சூப்பராக இருக்குதுப்பா ஜங்ஷனு. அதுவும் ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ் வந்து செம பெருசு இருக்கிறதுலே இல்லை.
சரி தம்பி, போயிட்டு வாங்க. ஓகே, ஓகே.
நேரா அங்கதானா?
இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து இவ்வளோ ஐட்டம் இருக்குது காலையில் சாப்பிட்றதுக்கு. சென்னையில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி காலையில் 4 மணிக்கு என்னென்னலாம் வடை, பஜ்ஜி அதெல்லாம் கிடைக்குமோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குதுப்பா. அதே மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், இங்கே வந்து கிளாஸ் வந்து ஜூஸ் கிளாஸ் மாதிரி இருக்குது. டீ இவ்வளோ இருக்குது இதில் ஃபுல்லாக. நம்ம வீட்டாண்ட வந்து கிளாஸ் சின்னதாக இருக்கும்ல, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளாஸு. கையில் பிடிக்கிறது நல்லா அகலமாக இருக்குது. இந்த சூடு எதுவுமே தெரியல, நல்லா இருக்குது. ஜூஸ் கிளாஸ் மாதிரி இருக்குது. நம்ம போக வேண்டிய திருச்செந்தூர் ட்ரெயின் வந்துச்சு, கிளம்ப வேண்டியது தான். எக்மோர்லேருந்து வருது இந்த ட்ரெயின். அவ்வளோதான், ட்ரெயின் எடுக்க போகிறாங்க. ரெட்டுலேருந்து எல்லோ சிக்னல் போட்டாச்சு. இது க்ரீன் ஆனதுக்கப்புறம் கிளம்பிடும். இப்போ அது பாருங்க, இந்த க்ரீன் சிக்னல் போட்டாங்க. அதான் வண்டி கிளம்ப போகுது. இங்கேயே க்ரீன் சிக்னல் ஆக போகுது. அதான் வண்டி மூவ் ஆகுது. அது பாருங்க, க்ரீன் சிக்னல் காட்டுறாங்க பாருங்க. அவ்வளோதான், ட்ரெயின் மூவ் ஆகுது.
போயிட்டு வரோம்.
திருநெல்வேலி ஜங்ஷனை கிராஸ் பண்ணுறோம்.
ரொம்ப மாட்டேங்கிறான்டா, பேரோட காட்டுறேன்.
பாய் பாய் திருநெல்வேலி. திருச்செந்தூர் வந்து இறங்கியாச்சு. இப்போ நம்ம வெளியே போகிறோம். இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து வேலை நடக்கிறதுனால பக்கத்தில் வந்து வழி விட்டுருக்குறாங்க. என்ட்ரன்ஸ் சூப்பராக கட்டின்னு இருக்காங்க.
சூப்பராக இருக்குது ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸு. செம லக்ஸரியாக பண்ணின்னு இருக்காங்க திருச்செந்தூரில். நல்லா இருக்குதுங்க என்ட்ரன்ஸ், சூப்பராக பண்ணுறாங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு ஆர்ச்சு. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ்லேயே சரவண பவனோட ஹோட்டல் இருக்குது. பெரிய ரெஸ்டாரண்ட்டு. நல்லா தான் இருக்குது இங்கே ஊர். ஸ்ரீ கிருஷ்ணா ரெசிடென்சியா? சூப்பராக இருக்குது. பகத்சிங் பேருந்து நிலையம் இருக்குப்பா எதிரில், திருச்செந்தூர் நகராட்சி. இதுதான் பஸ் ஸ்டாண்டு திருச்செந்தூருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் எதிரிலே இருக்குது, வாசல்லே இருக்குது. முதல்ல என்ட்ரன்ஸ் ஒன்று காட்டினோம்ல, அது இன்னு, இது அவுட்டு. திருச்செந்தூரோட பஸ்ஸு வெளியே வர வழி. இப்போ திருச்செந்தூரில் ஒரு டீ கடையில் வந்து சுட சுட வடை இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்புறோம். காலையிலே பல்லு விளக்கியாச்சு, மூஞ்சி எல்லாம் ஃப்ரெஷ் அப் பண்ணி லைட்டாக பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரு வடை ஒரு டீ. இங்கே இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் திருநெல்வேலியில் குடித்தோம் டீ. அங்கேயும் பெரிய கிளாஸ் தான், இங்கேயும் நல்லா லென்த்தாக இருக்குது கிளாஸு. சென்னையில் மட்டும்தான் கொஞ்சம் மீடியமாக இருக்குது கிளாஸு. பாருங்கள், டீ கிளாஸ் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கிளாஸ் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க லென்த்து. நம்ம ஊரில் வந்து மோர் ஜூஸ் அந்த குடிக்கிற மாதிரி இருக்கிற கிளாஸ் இது. ஃபுல்லாக இருக்குது கிளாஸில், கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசிக்கு அதிகமாகவே இருக்குது டீ. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது இஞ்சி டீ. சூப்பராக பண்ணியிருக்காங்க. லென்த்து நீட் அதிகமாக இருக்கிற கிளாஸில் இவ்வளோ ஃபுல்லாக கொடுக்குறது பெரிய விஷயம். டீ எவ்வளோ தெரியுமா ரேட்டு? டீ எவ்வளோ ரேட்டு? 12 ரூபாய்க்கு ஒர்த்து. 12 ரூபா வந்து டீ, 12 ரூபாய்க்கு ஒர்த்து டீ.
இந்த டீ கடை தான் அது, ஸ்ரீ வள்ளி டீ ஸ்டாலு. கரெக்டாக திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குது இந்த கடை. நல்லா இருக்கு இந்த கடை, டீ டேஸ்ட். திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து இங்கேருந்து 2 கிலோமீட்டர்ப்பா. வர லெஃப்ட்டு, அது ஒரு ஆட்டோ திரும்புது பாருங்க, அந்த லெஃப்ட்டு தான் போகணும் இப்போ நம்ம. அதே மாதிரி இதை முடிச்சுட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு ஒன்று போகலான்னு இருக்கோம். அதான் அந்த இயற்கை படம் ஷூட்டிங்கு, அதுக்கப்புறம் சிங்கம் படத்தில் ஒரு ஹன்சிகாவை கடத்தின மாதிரி ஒரு சீன் ஒன்று எடுப்பாங்களே, அந்த சீனு அந்த எடுத்து அந்த பிளேஸ்க்கு போகலான்னு இருக்கோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா மணப்பாடு. இங்கேருந்து கரெக்டாக 17 கிலோமீட்டர் காட்டுது. இது கல்யாணம் போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வர வழியில் வந்து அப்படியே இதையும் பார்த்துற மாதிரி ஒரு ஐடியா இந்த மணப்பாடு.
அவனுக்கு கால் பண்ணுங்க, மோகன் அங்கே தான் இருப்பான்.
இதுதான்ப்பா முருகன் கோவில் போகிறதுக்கான என்ட்ரன்ஸு, நுழைவாயில். அதுவும் இல்லாமல் இந்த ஆர்ச்சை கட்டி கொடுத்தது யாருன்னா சிவந்தி ஆதித்தன். யாருன்னா தினத்தந்தியோட நிறுவனர். அவங்க தான்ப்பா கட்டி கொடுத்துருக்காங்க இதை. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1982ல் கட்டி கொடுத்துருக்காங்க இதை. அதே மாதிரி அந்த டைமில் வந்து தமிழக அறநிலைத்துறை அமைச்சர் வந்து ராம வீரப்பன் அவர்கள்னு போட்டிருக்கு. ஏங்க அந்த வீட்டுக்கு மேலே பாருங்க, ஃபுல்லாக மயில் மேயுது, ஃபுல்லாக உட்காந்துருக்குது மயில். இந்த பாருங்க கீழே கூட இருக்குது ஃபுல்லாக. இந்த பாருங்க எவ்வளோ மயில் இருக்குது பாருங்க, நிறைய மயில் இருக்குது. சூப்பராக போகுது பாருங்க. மயில் கத்துற சவுண்டு கேட்குதா? நம்ம வந்து இப்போ கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. சூப்பராக இருக்குது இந்த இடம், நல்லா கூலிங்காக இருக்குது. நிறைய பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு, ரூம்ஸு எல்லாமே நிறைய இருக்குது இங்கே. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய மயிலும் நிறைய இருக்குது இங்கே. சூப்பராக இருக்குது பானா. பசங்க அதை முன்னாடி போயிட்டானுங்க. நம்ம வீடியோ எல்லாத்தையும் கேப்சர் பண்ணின்னு வரதுக்குள்ளேயே லேட் ஆயிடுச்சு.
எல்லாமே பெரிய ரெஸ்டாரண்ட் தான்ப்பா, ஹோட்டலு, ரூமுங்க எல்லாமே. டி நகரில் இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா, அவ்வளோ பில்டிங் இருக்குது, எல்லாம் பெருசு பெருசாக. டி நகர் உள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. வரும் சூப்பராக இருக்குது லொக்கேஷனு. அவ்வளோதான், கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. பாருங்க, நிறைய கடை இருக்குது இங்கே. ஸ்நாக்ஸ் ஐட்டமு நிறைய கடை இருக்குது. இந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணேன், இப்போ தான் நடந்திருக்கு. எனக்கு இந்த சைடில் எதனா ஒரு சவாரி கிடைக்கும்னு பார்த்தா நான் ஒரு வாட்டி கூட கிடைக்கல. எப்படியோ பசங்க ஏதோ ஃபங்க்ஷன், ஏதோ ஒரு கல்யாணத்து மூலிமா இங்கே வரணும்னு இருக்குது, இப்படியே வந்தாச்சு. இங்கே கோயில் வந்து டெக்கரேஷன் பண்ணுற வேலை நடக்குதுங்க. நிறைய நிறைய பில்டிங் வந்து கட்டின்னு இருக்காங்க. நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடக்குது. சூப்பராக இருக்குது. அது பாருங்க, ஃபுல்லாக வேலை நடக்குது. ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று கட்டுறாங்க, அது என்னன்னு தெரியல, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். பிரசாதம் பஞ்சாமிர்தம் விற்பனை நிலையம் சூப்பராக இருக்குப்பா. இந்த வேலைலாம் முடிஞ்சிச்சுன்னா கோயில் இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக சூப்பராகிடும். உள்ள சூப்பராக இருக்குதுப்பா,
எங்கண்ணா? அண்ணா நாங்க கோயிலாண்டே வந்துட்டோண்ணா. திருச்செந்தூர் கோயிலாண்டே வந்துட்டோம் நாங்க.
சூப்பராக இருக்குது. திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம் போட்டிருக்கிறதுல வேற லெவலு. போ
கோயிலுக்கு பேக் சைடில் வந்துருக்கேன்டா. கோயிலுக்கு பேக் சைடில் வந்துருக்கேன். அதான் கோயிலுக்கு பேக் சைடில் தான் மண்டபம் இருக்கு.
தெளிவா கூட கேட்க தெரியல. என்ன ஆகுது? நம்மளுக்கு பின்னாடி கேட்டாங்க இன்னும்.
அதுதானே சொல்ல கழுவிட்டு வரல.
பாருங்க, மண்டபம், ஏதோ மண்டபம் கட்டின்னு இருக்காங்க. பிரசாதத்துக்கா என்னன்னு தெரில. நிறைய கவுண்டர் இருக்குது. மயில் கத்துற சவுண்டு கேட்குது பாருங்க. கூட்டம் நிறைய இருக்குதுப்பா கோயிலில். அது பாருங்க, கோபுரம் வேலை நடக்குது. ஃபுல்லாக டெக்கரேஷன் ஒர்க்லாம் நடக்குது. அந்த எந்த இடம்லாம் டேமேஜ் ஆயிருக்குதோ அதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க கோயிலை. பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேலை நடந்துன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் நிறைய மண்டபம் வந்து மேலே வந்து டாப்பில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுறாங்க. பரவாயில்ல, இந்து அறநிலைத்துறை வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யுது. அதுவும் இந்த ஆட்சியில் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சிட்டி உள்ள இருந்த சின்ன சின்ன கோயிலுங்களை கூட நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க இந்த அறநிலைத்துறை, இந்த அரசு. பரவாயில்ல. கோயில் உள்ளே போகிறதுக்கு பாருங்க எவ்வளோ க்ரௌடு. மயில் எங்கே தான் இருக்குதுன்னு தெரில, கத்திக்கினே இருக்குது. ஆனால் பரவாயில்ல, பழனியை விட இங்கே கொஞ்சம் மயில் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பீச்சுக்கு போகிறோம் ஃபஸ்ட்டு. சரியான க்ரௌடு. இங்கே பாருங்க, கோயில் உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்க. தரிசனத்துக்கு நிறைய பேர் வந்து மாலை போட்டவங்க தான் நிற்கிறாங்க. சபரிமலைக்கு போயிட்டு அப்படியே வந்து திருச்செந்தூருக்கு வந்தவங்க ஃபுல்லாக சாமிங்க தான் நிற்கிது.
ஐயோ, பீச் தெரியுதுங்க இப்போ. ஃபுல்லாக ஸ்லோப்பு கீழே சூப்பராக இருக்குதுப்பா. கடல் உள்ள கீழே இறங்குற மாதிரி. சூப்பராக இருக்குது லொக்கேஷன். பழனி கோயிலை விட திருச்செந்தூர் கோயில் சூப்பராக இருக்குதுப்பா. அதுவும் அழகு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது இயற்கை ரொம்ப அழகாக காட்டுற அந்த கடல் இருக்குல்ல பக்கத்தில், அதனால் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. சரியான கூட்டம். இத்தனைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமை தான், ஆனால் சரியான கூட்டம். வேறு பீச்சு ஃபுல்லாக இருக்குது கூட்டம். சூரியன் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நிறைய இந்த ஓரத்துலேயே வந்து நிறைய ஃபோட்டோங்க, அந்த டாலருங்க எல்லாமே சேல் பண்ணுறாங்க இங்கே. அந்த பனை மரம்லாம் பார்த்தா கோவளம் மாதிரி இருக்குது பீச்சு. அவ்வளோதான், கீழே இறங்கியாச்சு நம்ம. அந்த லாஸ்ட் எண்டில் பார்த்தா கோவளம் பீச் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது லொக்கேஷன். அங்கே ஏதோ கோயில் இருக்குது போல். அந்த இடத்துல ஏதோ ஒன்று கட்டி வச்சுருக்காங்க கோயில் சின்னதாக. பாருங்க, அந்த பக்தர்கள் வந்து வெயிலில் நடக்காமல் கொஞ்சம் நிழலில் போகணுன்றதுக்காக அந்த மேலே டாப்பில் வந்து ஷீட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குப்பா. செம்ம கூலிங்கு, ஜில்லுன்னு இருக்குது.